என்ன காலியா? சி.
ஐ சூப்பர் விளையாட்டு சாமான் கிடச்சிச்சு. பா பல்லு நர நரன்னு இருந்தது, இப்போதான் நிம்மதியாக இருக்கு. ஒரே எண்ணெய் எண்ணெயாக இருக்கு. சரி பரவாயில்ல.
blacky, இதை வச்சு என்ன பண்ணுற?
வச்சு வந்துட்டான்.
கூட இதை mothersday கிஃப்ட் செய்யலாம் இதை வச்சு.
நாடி பாவி, கொஞ்ச நேரம் கூட விளையாட வாடி ஓடி.
என்ன இதை வச்சு என்ன செய்வ? ஏதோ போ. அம்மா என்ன காலி.
என்னது இதை வச்சு mothersday கிஃப்டா? ஃபஸ்ட்டு இந்த கேப் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் உள்ளே கல்லில் மண் போட்டுக்கோங்க கரெக்டாக நிற்கிறதுக்காக. அதுக்கப்புறம் இந்த மூடியை போட்டு மூடிடுங்க. அதுக்கப்புறம் மோல்டட் கிளேவை எடுத்து ஃபுல்லாக சுற்றி ஒட் ஒட்டிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ரவுண்டு ஷேப்பில் வந்து செஞ்சு ஒரு ஸ்டிக்கில் சொருவி அதை வந்து ஹாட் க்ளூ கன்னில் வச்சு அந்த ஓட்டையில் ஒட்டிட்டேன். ஸ்டிக்கை வச்சு ஒரு ஷேப்பாக வந்து கொண்டு வந்துட்டேன். அதில் வந்து பென்சிலை வச்சு கொஞ்சம் வரைஞ்சிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி painting பண்ணிக்கலாம். கீழே கொஞ்சம் கேப் விட்டுருக்கேன். கீழே வந்து பெஸ்ட் மாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறதுக்காக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் painting பண்ணிக்கலாம். அப்புறம் ஜடையில் வந்து மல்லிப்பூலாம் வச்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.